நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயமா நடக்கும். ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருக்கும்போது பார்த்தா வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய ட்ராவல் இருக்கும், அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே குருவுடைய சாரத்தில் வந்து ஏழில் போகும்போது கணவன் மனைவி உறவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கு வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதனால் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். இது யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாகிறது சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும்னா சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தில் வந்து தேவையான பணம் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான வாய்ப்பு தான் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இரண்டாம் அதிபதி புதன். ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் வக்கரமாக இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தும். ஸோ ஏழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து திருப்பி வந்து தனுசுலேயே போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து குடும்பம் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் இருக்குதோ அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரக்கிங்கோ சரி தேவையில்லாத ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அது பார்த்துருந்துங்க. மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே சிறப்பான விஷயங்கள் கொடுக்கும். ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசா புத்தி அந்த சுப செலவுகள் நடக்கும், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். நான்காம் அதிபதி சூரியன். ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது. ஸோ எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது கொஞ்சம் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ ஏன்னா வந்து சூரியன் வந்து கேதுவுடைய சாரத்தில் போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பூர்வீக சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், கலைஞர்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு சின்னதாக ஒரு நெருக்கடிகள், வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள். ஸோ தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய உடல்நிலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியாக சூரியன் இருந்து அதுக்கு கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. சில பேருக்கு வந்து நிறைய செலவுகள், சின்ன சின்ன செலவுகள் வரும். ஸோ இந்த எந்த மாதிரி செலவுகள் வரும்னா கொஞ்சம் வந்து இப்போ தா குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன செலவுகள் வர்றது இதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா தாயார் தாயார் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை சின்னதாக ஒரு நெருக்கடிகள், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா சூரியன் எட்டில் இருக்குங்க, அது நான்காம் அதிபதியாக இருக்கும்போது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கணும் தான் மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி புதன், ஆறாம் அதிபதி புதன் வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து இந்த குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடிகள், ஸ்ட்ரெஸ்ஸுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் நிறைய அடம் பிடிப்பாங்க, டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்பு, இதனால் குடும்பத்திலிருந்து நிறைய சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், அந்த ஒரு டென்ஷன். பட் இருந்தாலும் வக்கரமாக போகணும் ரொம்ப பெருசாக இருக்காது. பட் ஏழாம் தேதிக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆறாம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரை நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வேலை வேலை சம்பந்தமான விஷயம், வேலையில் நல்ல வளர்ச்சிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழில் வரும்போது நல்ல வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ ஒரு மூணு நாலு நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி போகிற மாதிரி இருக்கும். நிறைய பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது இது மேஜராக வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரிஷப லக்னமாக இருந்து ச உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் அது புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து சின்ன சின்ன டென்ஷன்ஸ் இருந்தாலும் வே தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து கேதுவுடைய சாரத்தில் போகின்ற அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கவனமாக கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் டென்ஷன். அதுவும் வந்து எட்டில் போகும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். இது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்கும். பட் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யாருக்கு இதெல்லாம் நடக்கணும் ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி நடுவில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியில் வந்து ஏதோ ஒரு கடனை மறைக்கிறதோ இல்லை ஒரு கடன் வாங்குறத மறைச்சனால கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடுவில் ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஒரு கடன் வாங்க போய் அதனால் ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும் மேஜராக நடக்கும். ஸோ இருபத்தி ஏழாம் தேதியில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க.
எட்டு. ஸோ எட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் இருக்கார், புதன் இருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மூணு நான்கு கிரகங்கள் வந்து அந்த எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி தான் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து அதீதமான ஒரு பேராசையை தூண்டி விட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து மாட்டை விட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி க கதற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நடக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அது ஒரு ஒன்பதாம் அதிபதி பத்தில். ஸோ ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள்னாலும் வேலையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து உங்களோட வியாபாரத்தை வந்து பெரிய லெவலில் வந்து கொண்டு வரணுன்றதுக்காக நிறைய பிரயாசப்படுவீங்க. ஸோ அதில் வந்து சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும், கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி கிடைக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவது, திடீர் ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள், பெரிய வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து சனி ராகுடைய சாரத்துலேருந்து அது பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், பர்ஃபெக்டாக நடக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் பதினொன்றாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கிறது. ஸோ பதினொன்றில் ராகு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும், அது வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள் போது கொஞ்சம் வந்து குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து யாருக்கெல்லாம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குது அவங்களுக்கு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கணும் போது ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் குரு. ஸோ பன்னெண்டில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறனால கொஞ்சம் பின்னாடி பேசுவாங்களே வழியாக இது வக்கரமாக போனால் ஒரு பெரிய எஃபெக்டே கண்டிப்பாக தெரியாது. அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்க சொல்லிட்டு பிரார்த்தனை. ஏன்னா இதில் வந்து பிரார்த்தனைன்றது ஏன் திருப்பி திருப்பி சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பரிகாரத்தையோ இதையோ சொல்லும்போது ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரிலாம் பணத்தை விரயம் பண்ணுறதை விட ஒரு பிரார்த்தனை மனதார பண்ணும்போது சிறப்பான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திருமண பொருத்தம். ஸோ திருமண பொருத்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கான்செப்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது ஒரு எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குது, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிடுறாங்க. பட் அது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டென்ஷனை வந்து அவங்கள வந்து கொடுத்துருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா திருமணங்கிறது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் லக்ன பொருத்தம். அந்த ஒரு ஜாதகத்தில் ரெண்டு பேரோட ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து ஆறு எட்டாக வரக்கூடாது, சந்திரன் ஆறு எட்டாக வரக்கூடாது, லக்னத்துக்கு வந்து ஆறு எட்டாக சந்திரன் வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து கான்செப்ட்ஸ் இருக்குங்க. ஏன்னா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு அவர் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை தசா பொருத்தம். ஸோ தசா பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கான கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷன்ஸில் போகும்போது அது நல்ல ஒரு இணைவை கொடுக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ரகிரகம் உடைய தசா நடத்தும் போது இவங்களோட வக்ரகிரகம் அந்த ஜாதகத்துலையும் வக்ரகிரகத்தோட போகும்போது ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க சுக்கிரன் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அதேமாதிரி குரு ஒரு பையனோட ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஜாதகத்தில் அந்த குரு மேலே வந்து இந்த பொண்ணோட ராகுவோ கேதுவோ இருக்குன்னா அது டார்ச்சர் பண்ணி சண்டை போட்டு ஒரு வழி பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து கட்ட பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இரண்டு கட்டங்களையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை பார்த்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி நட்சத்திரங்களையும் வந்து ரொம்ப பேசிக் பக்காவாக பார்த்துடணுங்க. ஏன்னா ஒரு லைஃப், ஸோ ஒரு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஜாதகத்தையும் வந்து நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஓட்டணும்னா அதை பார்க்கணும். ஆனால் ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதுவும் தசாபுத்தியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு முப்பது ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் தான் பொருந்தும், வேறு வழியே கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம அப்படி தான் பார்த்தாகணும். ஏன்னா இது வந்து நடைமுறையில் அதுதான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணால் நீங்கள் ஒரு டேட்டா பேஸை எடுங்களேன், எடுத்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எத்தனை பேர்கள் எத்தனை பிரச்சனைகள் இருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யூன்யம். நான் ஏன் இந்த கட்ட பொருத்தம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். வீடு போகணுமா, அது முடிஞ்சால் பார்க்கணும், கடுப்பாக இருக்குங்க, ஐயோ போனால் நிறைய கேள்வி கேட்குங்கன்னு சொல்லிட்டு புலம்புறவங்க நிறைய பேர். மனைவி பார்த்திங்கன்னா ஐயோ அந்த ஆள் வந்துடுவானே, ஐயோ ஆஃபீஸ் விட்டு வந்துடுவானேன்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க, ஒரு டென்ஷனாக வரவங்க தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ஆவல், ஐயோ எப்போ இப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ முகத்தை பார்ப்போம்னு சொல்லி கணவன் வந்து மனைவி பார்க்குறோம். ஸோ மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எப்போ ஒரு அவர் வரட்டும், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆர்வமோடு இருக்கிறது தான் அந்த லைஃபுங்க. ஸோ ஒரு சந்தோஷங்கிறது வந்து திருமண பந்தத்தில் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி ஒரு திருமண பந்தத்துக்கு இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக இருக்கட்டும், யாரிடம் ஸோ யார்கிட்ட வேணால் பாருங்கள், பட் அதை பற்றி சொல்லப்பட்ட அந்த பொருத்தம்ன்றது இந்த மாதிரி பொருத்தம் பார்க்குறவங்ககிட்ட பொருத்தம் பாருங்கள். ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.